அடுத்து வந்து ஊரடங்கு காலமான தொண்டி மரைக்காயர் தெருவிலேருந்து ஹமிரத் அஷ்கிராங்கிறவங்க கேட்குறாங்க. ஊரடங்கு காலமான ரமலான் மாதத்தில் சில வீடு, அப்போ கேட்ட கேள்வி இது இப்போ தான் வருது. சில வீடுகளில் இரவு தொழுகை மற்றும் ஜும்மா தொழுகை நடத்துகிறார்கள். அது சமயம் அவர்களுக்கு தெரிந்த சில நபர்களை அழைக்கிறார்கள். அப்படி அழைக்கப்பட்ட நபர் தனக்கு அறிமுகமான சில நண்பர்களை தொழுகை நடத்து வீட்டு உரிமையாளரின் அனுமதி இல்லாமல் அழைக்கிறார்கள். அப்படி நாம் செல்வது கூடமா? அடுத்தவர்கள் வீட்டிற்கு அனுமதி பெற்று செல்ல வேண்டும் என்ற நபிமொழி இருக்கும்போது அப்படி செல்வது சரியான்னு கேட்குறாங்க. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் யார் வீட்டுக்கு நீங்கள் போனாலும் அனுமதி பெற்று தான் போக வேண்டும்ங்கிற ஒரு சட்டம் இருக்குது. அதை வச்சு அவங்க கேட்குறாங்க. ஒருத்தர் வீட்டில் இரவு தொழுகை நடத்துகிறார், நடத்த ஏற்பாடு பண்ணிட்டார். அந்த வீட்டு உரிமையாளர் இல்லாத ஒருத்தர், அங்கே தொழுவ போகக்கூடிய ஒருத்தர் என்ன செய்கிறாருன்னா, வாங்க அந்த வீட்டில் தொழுகின்றது வாங்க, அங்கே போய் தொழுவோம், அங்கே ஜும்மா நடத்துகிறாங்க, அங்கே இரவு தொழுகை நடத்துகிறாங்கன்னு தெரிஞ்ச பத்து பேர் கூட்டிகிட்டு வர்றார். அப்படி கூப்பிட்டு வந்தால் அந்த பத்து பேர் அவர் அழைக்கலை. அழைக்கலைங்கும் போது அழைக்காத வீட்டுக்கு போகலாமா அப்படி தான் கேட்குறாங்க. ஆனால் இதை வந்து நம்ம உரிய முறையில் வழங்கி கொண்டால் இது தப்பு கிடையாது. ஏன்னு கேட்டால் அவர் தொழுவதற்கு இடம் கொடுக்கும் பொழுது அது இறை இல்லத்தினுடைய பணிகள் செய்வதற்கு தான் அந்த இடத்த கொடுக்குறாரு. கொடுக்கும்போது என்ன அர்த்தத்தில் கொடுக்குறாரு? நிறைய ஆட்கள் கூட்டிகிட்டு வாங்கன்னு அர்த்தம். பொது அனுமதி. அனுமதி என்பது வந்து ஒவ்வொருத்தருக்கும் அனுமதி பெற்று வரணுங்கிறது அவருடைய சொந்த வீட்டுக்கு உள்ளது. ஒரு பள்ளிவாசல்னு ஒருத்தர் கட்டி கொடுத்துட்டாருன்னு சொன்னால் ஒவ்வொருத்தரும் பர்மிஷன் வாங்கிட்ட உள்ளே போகணும். அது பள்ளிவாசல் ஆக்கப்பட்டது அனுமதி தான். பொது அனுமதிக்கப்பட்ட இடங்கள்னு இருக்கும். ஒரு பூங்கா இருக்குது, திறந்து போட்டிருப்பாங்க, அதில் வந்து உள்ள யார் வேணாலும் போகலான் இருக்கும். யார்கிட்ட போய் அனுமதி கேட்டு போகிறது? திறந்து கிடக்கிறது அனுமதி தான். அது வந்து எல்லாரும் வரலாம்னு என்ன செஞ்சுருப்பாங்க, பொது அனுமதி கொடுத்துருப்பாங்க. சத்திரங்கள் இது மாதிரி விஷயங்கள்லாம். அந்த மாதிரி ஒருத்தர் தன்னுடைய வீட்டில் மக்கள்லாம் நிறைய தொழுதார்கள்னா நன்மை கிடைக்கும், ஊரடங்கு நேரத்தில் பள்ளிவாசல்கள்லாம் போகக்கூடாதுங்கிறாங்க, அப்போ அந்த வீட்டில் வந்து தொழுதாங்கன்னா அந்த அவங்க தொழுகைக்கு உதவி செஞ்ச மாதிரி இருக்கும், நம்ம வீட்டில் நமக்கு ஒரு நன்மை கிடைக்கும் அப்படி நினைத்து கொண்டு என் வீட்டில் தொழுவுங்கன்னு சொல்லிட்டாருன்னு சொன்னால், தெரிஞ்சவங்கன்னா நீங்கள் கூப்பிட்டு போனீங்கன்னு சொன்னால் அவற்றை அனுமதி வாங்காமல் போனார்கள் அதுக்கு அர்த்தம் வராது. வேறு எப்படி வரும்? அவர் அனுமதி கொடுத்துட்டாருங்கிறது தான் வரும். அதனால் அதில் வந்து ஒரு பிரச்சனை கிடையாது. இன்னும் சொல்ல போனால் அதுக்கு உதாரணம் சொல்வதாக இருந்தால் புகாரியில் ஒரு ஹதீஸ் இருக்குது, மூவாயிரத்தி எழுபதாவது ஹதீஸு. அதில் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் ஒரு ஜாபீர் அறிவிக்கிறாங்க. ஜாபீர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால் ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியை அறுத்து கொஞ்சம் கோதுமாவை எடுத்து ஒரு உணவை ரெடி பண்ணிவிட்டு ரசூல்லாட்ட வந்து சொல்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே ஒரு விருந்து ரெடி பண்ணியிருக்கிறேன், நீங்களும் கொஞ்சம் ஆட்களை கூட்டிகிட்டு வாங்க, இவ்வளோ தான் ரெடி, கொஞ்சம் தான் ரெடி பண்ணியிருக்கிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்களை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டார். ரஸ் யாரையும் போய் அவர் கூப்பிடலை, ரசூல்லாட்ட ஒப்படைச்சிட்டார். ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அகழ் தோன்றுகிற மக்களை வாருங்கள், ஜாபீர் நம்மளெல்லாம் விருந்து கூப்பிட்டு அம்பு பேரும் கூப்பிட்டு போயிட்டாங்க. அவர் சொன்னது நீங்களும் தெரிஞ்சால கூட்டு வாங்கன்னு சொன்னாங்க. ரசூலா என்ன பண்ணிட்டாங்கன்னு கேட்டால் அல்லாஹ் பரக்கத் செய்வான்னு நினைத்து கொண்டு எல்லாரும் வாங்க, அகழ் தோண்டி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்கிறாங்க. மும்பிட்டு பேரை அவர் கூப்பிட செஞ்சார்.
ஒரு ஆள்கிட்ட பொறுப்பு படைச்சிட்டாரு, அவர் கூப்பிட்டாருன்னா அவங்க அவர் அந்த வீட்டுக்காரரை கூப்பிட்ட மாதிரி தான். அப்படி எல்லாரையும் ரசூல் அழைச்சிக்கிட்டு போனாங்கங்கிற ஒரு செய்தி புகாரில் மூவாயிரத்தி எழுபதாவது ஹதீஸில் இருக்கிறது. அதே மாதிரி இந்த மாதிரியான ஒரு அழைப்பு, பொது அழைப்பு இருக்கிற இடங்களுக்கு வந்து நம்ம வந்து வீட்டுக்காரர்கிட்ட ஒவ்வொருத்தரும் போய் பர்மிஷன் உங்கள் வீட்டுக்கு தொழுவ போகிறேன் போகட்டுமான்னு கேட்டு வர தேவையில்லை. அவர் தொழுகைக்கு அந்த திறந்து விட்டிருப்பதை எதுக்கு தான், நீங்கள்லாம் வரணுங்கிறதுக்கு தான். நீங்கள் வராட்டி தான் அவர் சங்கடப்படுவார், வந்தால் சங்கடப்பட மாட்டார். ஒருவேளை அப்படி சொல்லியிருந்தார், இந்தாப்பா நீங்கள் மட்டும் தொழுதுக்கிறங்க ஊரை கூட்டிவிடாதீங்க அப்படி சொல்லியிருந்தாருன்னா கூப்பிடக்கூடாது. அப்படி அழைக்கும் போது என்ன செய்வார்னா, சில ஆளுக்கு கூட்டம் ஜாஸ்தியாக வராமல் பார்த்துக்கிறங்கப்பா, நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு தொழுதுக்கிறங்க, நீங்கள் வாட்டுக்கு ஊரை வளைச்சி நிறைய கூட்டிகிட்டு வந்துடாதீங்க அப்படி சொல்லியிருந்தாருன்னு சொன்னால் இவர் கூப்பிடுறது தப்பாக போயிடும். நீங்கள் எல்லாம் யார் வேணாலும் தொழுதுக்கிறங்க அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொன்னால் அது என்ன மாதிரி அனுமதி, அதான் கணக்கு. அனுமதிங்கிறது வரும்போது கொடுக்குற அனுமதியும் இருக்கிறது. அல்லது ஒருத்தர் என்ன செய்கிறாரு, வீட்டில் உட்காந்துக்கிட்டு வாசலில் பெரிய போர்டு வந்தால் வச்சுட்டார், இந்த வீட்டில் யார் வேண்டாலும் எப்போ வேண்டாலும் நீங்களாம் உள்ள நுழைஞ்சு வந்துடலாம்னு வச்சுட்டார். இப்போ அனுமதி தேவையா தான் வச்சுட்டாரே, வாசலில் போர்டே அவரே வச்சு விட்டார், இந்த வீட்டுக்குள் யார் வேண்டாலும் நீங்கள் நுழையலாம், இதுதான் அனுமதி. மர ஒருத்தர் மாதிரி கேட்டுட்டா போகணும், அவர் தான் கொடுத்துட்டாரு பொது அனுமதியை. அந்த மாதிரியாக விஷயமா இருந்தால் நமக்கு எந்த உறுத்தலும் இல்லை. அவர் தொழுகைக்குன்னு ஏற்பாடு செஞ்ச என்னுடைய கணிப்பு பிரகாரம் அதுக்கு எல்லாரையும் கூப்பிட்டு தான் செஞ்சிருப்பார். அல்லது ஊரடங்கு நேரமாக இருக்குப்பா, ஜாஸ்தியாக வந்துட்டால் பிரச்சனையாகி போயிடும், அது போலீஸ் கேஸ் ஆகி போயிடும், கொஞ்சமாக வச்சுக்கிறங்கன்னு சொல்லி இருக்கும்போது நம்ம போய் கூட்டிகிட்டு வந்தோம்னா கூட்டிகிட்டு வர்றவுடைய தப்பாக போயிடும். சரியா? அதுதான் அதில் உள்ள விஷயம். கேள்வி டைம் ஆகிவிட்டது. இன்ஷா அல்லாஹ் மீதி கேள்விகளை.